ஃபார் எக்ஸாம்பிள், மெக்னீசியத்தோட சமான நிறைய கண்டுபிடிக்கணும்னு வைங்க. மெக்னீசியத்தோட சமான நிறைய வேறு சில தனிமங்களை பயன்படுத்தி கண்டுபிடிக்கிறாங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன், ஆக்சிஜன், குளோரின். அது எப்படி மெக்னீசியத்தோட சமான நிறைய இவங்கள பயன்படுத்தி கண்டுபிடிக்க முடியும்? மெக்னீசியம் வேற, ஹைட்ரஜன், ஆக்சிஜன், குளோரின் இவங்களாம் வேறையாச்சே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, இந்த மெக்னீசியம் இந்த ஹைட்ரஜன் கூடயோ ஆக்சிஜன் கூடயோ குளோரின் கூடயோ ஒன்று வினை புரியணும், இல்லை யார் கூடயாவது வினை புரிஞ்சு இவங்கள கொடுக்கணும். புரியுதா உங்களுக்கு? அதை விட முக்கியமாக இந்த மெக்னீசியம் 1.008 கிராம் ஹைட்ரஜன் கூடயோ அல்லது 8 கிராம் ஆக்சிஜன் கூடயோ அல்லது 35.45 கிராம் குளோரின் கூடயோ வினை புரியணும். இல்லைன்னா 1.008 கிராம் ஹைட்ரஜனையோ அல்லது 8 கிராம் ஆக்சிஜனையோ அல்லது 35.45 கிராம் குளோரினையோ வேற யார் கூடயாவது வினை புரிஞ்சு இவங்கள வெளியில கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி வினை புரியறதுக்கு அல்லது கொடுக்கறதுக்கு இவர் எவ்வளவு நிறை பயன்படுத்துகிறாரோ அதுதான் இவரோட சமான நிறை. புரியுதா உங்களுக்கு? இவர் யார் கூடயோ வினை புரிஞ்சு இவங்க 3 பேரில் யாரையாவது ஒருத்தரை கொடுக்கணும்னு சொன்னல, அதை இவ்வளோ நீட்டாக சொல்லாமல் சிம்பிளாக இடப்பெயர்ச்சி செய்யக்கூடிய அப்படின்னு சொல்லிடலாம். அப்போ இடப்பெயர்ச்சி செய்யக்கூடிய அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்கே இந்த தனிமம் யாருக்கு நீங்கள் சமான நிறை கண்டுபிடிக்கிறீங்களோ அவரு இவங்க 3 பேரை யார் கூடயோ வினை புரிஞ்சு கொடுக்கணும். அந்த நிறை தான் அந்த சேர்மத்தோட அல்லது அந்த தனிமத்தோட அல்லது அந்த அயானியோட சமான நிறை. அதுதான் இங்கே இப்போ நீங்கள் பார்க்குற வரையறை. சரியா? ஒரு எடுத்துக்காட்டை எடுத்துட்டு நம்ம அதோட சமான நிறையை கணக்கீடு செய்வோம். இப்போ ஜிங்க் எடுத்துப்போம். ஜிங்க்கு பாருங்க, H2SO4 கூட வினை புரியுது. சரியா? அப்போது அது ஹைட்ரஜன் வாயுவை வெளியில் விடுது, ஜிங்க் சல்ஃபேட் அப்படிங்கிற உப்பை உருவாக்குது. இப்போது ஜிங்கோட சமான நிறையை நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த 3 பேர் யார்? ஹைட்ரஜன், ஆக்சிஜன், குளோரின். இவங்க 3 பேரில் யாரை ஒருத்தரையாவது பயன்படுத்தி நம்ம கண்டுபிடிக்க முடியும். இந்த சமன்பாடை பொறுத்த வரைக்கும் ஹைட்ரஜன் கேஸ் தான் வெளியில் வருது. அப்போ ஹைட்ரஜனை பொறுத்து, ஹைட்ரஜனை பயன்படுத்தி ஜிங்கோட சமான நிறையை நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். இந்த ஈக்குவேஷன் பேலன்ஸ்டாக இருக்குது.
யார் முன்னாடி நம்பர் இல்லை, அப்போனா என்ன இருக்குன்னு அர்த்தம்? 1 இருக்குன்னு அர்த்தம். ஸோ இங்கே ஒரு 1, இங்கே ஒரு 1, இங்கே ஒரு 1, இங்கே ஒரு 1. அப்போது 1 மோல் ஜிங்க் 1 மோல் கந்தக அமிலத்துடன் அல்லது சல்ஃபியூரிக் அமிலத்துடன் வினை புரிந்து 1 மோல் ஜிங்க் சல்ஃபேட்டை தருகிறது, 1 மோல் ஹைட்ரஜனை இடப்பெயர்ச்சி செய்கிறது. இங்கே முக்கியமாக என்ன கவனிக்கணும்னா இது மூலக்கூறு H2 இருக்குது, சரியா? அப்போ H2னா அதோட நிறை எப்படி கண்டுபிடிப்பீங்க? 1.008 ஹைட்ரஜனுக்கு 2 H இருக்கிறதுனால ஆட் பண்ணணும், 6 1 0 2. அப்போ இங்கே 2.016 ஹைட்ரஜன் இடப்பெயர்ச்சி ஆயிருக்கு கிராம். 2.016 கிராம் ஹைட்ரஜன் இடப்பெயர்ச்சி அடைஞ்சிருக்கு. அப்போ நமக்கு ஹைட்ரஜன் உலோகத்தோட சமான நிறை கண்டுபிடிக்கணும். அதனால உலோகத்தை எழுதிக்கிட்டேன். ஹைட்ரஜனை அது இடப்பெயர்ச்சி செஞ்சுருக்கணும், அதனால ஹைட்ரஜனை எழுதிட்டேன். இப்போ ஈக்குவேஷன் படி பாருங்கள், இது வந்து 2.016 கிராம். இப்போ உலோகத்தோட நிறை, துத்தநாகத்தோட நிறை எவ்வளவு? 65.38 கிராம், சரியா? 65.38 கிராம். இது வந்து சமன்பாட்டின் படி. ஆனால் வரையறை என்ன சொல்லுது? 1.008 கிராம தான் இடப்பெயர்ச்சி செய்யணும். அது எவ்வளோ இடப்பெயர்ச்சி செய்தோ அந்த நிறை தான் உலோகத்தோட சமான நிறை. அப்போ இதை கண்டுபிடிக்கணும். ஜஸ்ட் அப்படியே கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்க. இது எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. அப்போ x into 2.016 is equal to 1.008 into 65.38, சரியா? இப்போ எக்ஸ் is equal to அந்த எக்ஸ் தான் இது. என்ன இருக்கும்? 1.008 கிராம் இன்ட்டு 65.38 கிராம் பை 2.016 கிராம், கரெக்டா? இப்போ இந்த உலோகத்தின் நிறைன்னு போட்டிருக்கோம்ல, இது ஆக்சுவலாக ஜிங்கோட, ஜிங்க் உலோகம் யார் இங்கே? ஜிங்க்கு, ஜிங்கோட மோலார் நிறை இது, சரியா? ஸோ இப்போ கேன்சல் பண்ணிடலாம், கிராம கிராம கேன்சல் பண்ணிடலாம், 1 கிராம் மட்டும் இருக்கும். இந்த 1.008 அப்படியே 2.016இல் ரெண்டு தடவை போகும். அப்போ 65.38 நீங்கள் ரெண்டால் வகுங்க. 3 2 6, இந்த ரெண்டால் வகுக்கிறோம். 2 2 4, 13, 6 2 12, 9 2 18.
ஸோ இதுதான் ஆன்சர், கிராம் பர் ஈக்குவலண்ட். இந்த கிராம் சமான நிறையோட அலகு இது. அப்போ இதை இவ்வளோ நீட்டாக எழுதணும்ல, இதை ஷார்ட்டாக எப்படி எழுதலாம்? உலோகத்தின், அதாவது துத்தநாகத்தின் சமான நிறை. ஏன்னா வரையறை அதான் சொல்லுது. 1.008 கிராம் ஹைட்ரஜனை இடப்பெயர்ச்சி செய்யும் உலோகத்தின் நிறை தான் அந்த உலோகத்தோட சமான நிறை. இங்கே அந்த உலோகம் யார்? ஜிங்க். அப்போ இந்த வேல்யூவை வெறும்னே யூனிட் போடாமல் போட்டிங்கன்னா வெறும்னே சமான நிறை, துத்தநாகத்தின் சமான நிறை 32.69 கிராம். துத்தநாகத்தின் கிராம் சமான நிறை அப்படிங்கன்னா 32.69 கிராம் பர் ஈக்குவலண்ட். இப்போ ஒரு தனிமத்துக்கு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், ஜிங்க்குக்கு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ முக்கியமான வேதி உட்பொருள்கள், அமிலங்கள், காரங்கள், ஆக்சிஜனேற்றிகள், ஆக்சிஜன் ஒடுக்கிகள்லாம் இருக்குது. அதுக்கெல்லாம் இதே மெத்தடில் நம்மளால் சமான நிறை கண்டுபிடிக்க முடியும்னா கட்டாயமாக இல்லை. அதுக்கு வேறு ஒரு ஃபார்முலா இருக்குது, வேறு மாதிரி கணக்கீடு செய்யணும். அதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.